Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. திண்டுக்கல்லில் ஒரு ஏக்கர் நிலம் 12 லட்சம் மட்டுமே. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய இடம்தான் இது. இந்த இடத்திற்கு அருகிலேயே தென்னந்தோப்புகள் உள்ளது. ஊருக்கு மிக அருகிலேயே இந்த இடம் அமைந்துள்ளது. மொத்தமாக இங்கே 7 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை 12 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகட்டிபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம். ஒரு கிணறு வசதி மற்றும் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வசதிகளுடன் இந்த இடம் இருக்குங்க. வில்லங்கம் ஏதுமில்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தான் இது. நம்ம வீடியோ போடுற இடத்துலையே கிணறு போர் வசதியோடு இப்போ கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்குங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸும் கிணறு வசதியும் இருக்குது. தண்ணி சப்ளை இங்கே நல்லாவே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வியூவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், தண்ணி இங்கே எப்போவுமே இருக்கும். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.